வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபத்தி ஆறாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சில செய்திகளும், நந்தி கலம்பகம் நூல் பற்றிய ஒரு சில செய்திகளும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு நாம் பாடலுக்குள்ளே போகலாம். கலம்பகம் அப்படிங்கிறது பல வகை பாடல்கள் கலந்து பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று தான் இந்த கலம்பகம். இந்த கலம்பகமானது அந்தாதி முறையில் பாடப்படும். அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாடலுடைய அந்தம், அதாவது ஒரு பாடலினுடைய கடைசியில் வரக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கலாம், அல்லது ஒரு பாடலினுடைய கடைசி அடியாக இருக்கலாம். அந்த அதைத்தான் அந்தம்னு சொல்லுவாங்க. அது அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு தொடக்கமாக, அதாவது ஆதியாக அமைவது அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்தாதி துறை அமைய பாடப்படக்கூடிய சிற்றிலக்கியம் சிற்றிலக்கியமாக இந்த கலம்பகம் வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அகப்பொருளும் புறப்பொருளும் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியமாகவும் இந்த கலம்பகம் வந்து சொல்லப்படுது. இந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் அப்படின்னா பன்னிரெண்டு, பகம் அப்படின்னா அதில் பாதி ஆறு. இந்த மாதிரி பதினெட்டு உறுப்புகள் கலந்து பாடப்படக்கூடிய காரணத்தினால இதற்கு கலம்பகம் அப்படின்னு பேர் வந்துச்சு. அந்த பதினெட்டு உறுப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, புய வகுப்பு, தவம், வண்டு, அம்மானை, ஊர், ஊசல், பான், மதங்கு, மடக்கு, கைக்கிளை, சித்து, களி, மரம், காலம், இரங்கல், சம்பிரதம், கார், தூது. இதுதான் அந்த பதினெட்டு உறுப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது தான் தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம், அதாவது தமிழில் வெளிவந்த முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமை இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூலுக்கு உண்டு. இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது கதாநாயகன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ அரசன். நந்தி கலம்பகத்தில் தெள்ளாற்று தெள்ளாற்று போர் வெற்றி மிகுதியாக பாடப்பட்டுள்ளது. தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல நந்திவர்மன் அந்த எதிரி மன்னர்களோடு போரிட்டு அந்த வென்ற நிலை கூறப்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு இலக்கியம்தான் இந்த நந்தி கலம்பகம். இதில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது இருபத்தி ஆறாவது பாடல், நந்தி மன்னனுடைய வீரத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாடலாக நாம் இதை பார்க்க முடியுது. இப்போ முதல்ல பாடலையும் அதை தொடர்ச்சியாக அதனுடைய விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த பாடலை பாருங்க. இது எப்படி நம்ம வாசிக்கணும்னா அந்த கடைசி வரியிலிருந்து எடுத்துகிட்டு வரலாம். வேல் கடை படைவேந்தர் தம் வீரம் நூல் கடல் புலவன் உரை வெண்திரை நாள் கடலுக்கு ஒரு நாயகன் நந்தி தன் கோல் கடைப்புருவம் துடிக்கும் துணை, இப்படி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாட்டை பாருங்க. வேல் கடை படைவேந்தர் தம் வீரம், அதாவது வேல் ஏந்திய கடல் போன்ற சேனைகள். அதாவது வேல் வச்சிருப்பாங்க இல்லையா போர்க்களத்தில், அதாவது வில்லு வாளு வேல் அந்த மாதிரி அந்த மாதிரி கூர்மையான அந்த வேல் ஏந்தி கொண்டு கடல் மாதிரியான சேனைகள். சேனைனா படை வீரர்கள், அதாவது கையில் வேலை வச்சுக்கிட்டு ஒரு கடல் எவ்வளவு பெரிதாக இருக்கும் அவ்வளவு பெரிய படைகளை வைத்திருக்கிறார்கள் அரசர்கள். அந்த அரசர்களுடைய ஆண்மையானது, அந்த வீரம்ங்கிறது ஆண்மை, அதாவது ஆளக்கூடிய தன்மை அப்படிங்கிற பொருளை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வேலை ஏந்திய கடல் போன்ற அந்த படைகளை உடைய படை வீரர்களுடைய அரசர்களுடைய ஆண்மையானது நூல் கடல் புலவன். இந்த இடத்துல நந்தி மன்னனை சொல்றாங்க. இந்த நூல் கடல் புலவன், அதாவது நூலாகிய கடலை அறிந்த புலவன், அதாவது நிறைய படிச்சவன் அப்படிங்கிற பொருள். அதாவது கற்றது கைமண்ண அளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. இவன் வந்து நிறைய படிச்சிருக்கிறான், அதாவது கடலளவு படித்திருக்கிறான், அந்த அளவுக்கு நூல்களை படித்திருக்கிறான். அப்படியாக இந்த நந்தி மன்னனை பற்றி குறிப்பிட்டு சொல்றாங்க. நூலாகிய கடலை அறிந்த புலவனாக இந்த நந்தியை சொல்றாங்க. இப்போ முதல்ல என்ன சொன்னாங்க? எதிரிகளை பற்றி சொல்றாங்க. வேலேந்திய கடல் போன்ற அந்த வீரர்களுடைய அரசர்களுடைய ஆண்மையானது இந்த நூல் அப்படிங்கிற அந்த கடலை அறிந்த புலவனும் உறைவெண் திரை நாள் கடலுக்கு ஒரு தலைவன், அதாவது சொல்லப்படக்கூடிய அந்த வெண்மையான அலைகளை உடைய நான்கு கட கடலுக்கும் ஒரு தலைவனா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான்கு திசைகளுமே நந்தியினுடைய கட்டுக்குள்ள இருக்கு. அப்ப நான் நந்தி வந்து முதல்ல நூல் கடல் புலவன்னு சொன்னாங்க. நிறைய படிச்சவன் அப்படிங்கிற காரணத்தினால நூல் கடல் புலவன் அப்படிங்கிற அந்த பெயரால குறிப்பிட்டாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான்கு கடலுக்கும் ஒரு தலைவன். நான்கு திசைகளுக்கும் நான்கு கடல் இருக்கு, அந்த நான்கு கடலுக்கும் தலைவன். அப்படிப்பட்ட நந்தி தன் நந்தி மன்னனது கோல் கடைப்புருவம் துடைக்கும் துணை, துடிக்கும் துணை. அதாவது அந்த அந்த மன்னனுடைய அந்த கடை புருவம், புருவத்தில் புருவம் இருக்கும் இல்லையா கண்ணுக்கு மேலே, அந்த புருவம் வந்து கோபத்தால் துடிக்கிற அளவுக்கு வராது. அப்படி துடிச்சுது அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா எதிரிகள் வந்து அழிந்து விடுவார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படித்தான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஆற்றலுடையவன். இப்போது நந்தி மன்னன் வந்து கல்வியில் தேர்ச்சி உடையவன் அப்படிங்கிறதுக்காக இங்கே நூற்கடல் புலவன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நான்கு கடலுக்கும் தலைவன் அப்படின்னு சொன்னதுனால அந்த நந்தியினுடைய ஆட்சி அந்த நான்கு திசைகள்லையும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தி மன்னனுடைய கோபத்தினால அவருடைய கடைப்புருவம் துடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பகைவர்களுடைய அந்த வீரமானது அழிந்து போய்விடும் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த பாடல் முழுக்க முழுக்க நந்தியினுடைய அந்த வீரம் பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அந்த வேலை தாங்கி கடல் போன்ற படைகளை உடைய அரசனுடைய வீரம் நூலாகிய கடலை எறிந்திருப்பான் இல்லையா புலவன் நம்முடைய நந்திவர்மன். நான்கு கடலுக்கும் ஒரு தலைவனாக இருக்கிறான் இல்லையா நந்திவர்மன். அந்த நந்தி மன்னனுடைய வளைந்த கடைப்புருவம் அந்த கோபத்தால் துடிக்கும் அளவிற்கு ஏற்ற அளவினதாமோ அப்படின்னு அர்த்தம்னா, அவன் அவன் அந்த அவன் கடைப்புருவம் கோபத்தில் துடிக்கிறதுக்கு முன்னாடியே பகைவர்களுடைய வீரமானது முழுமையுமாக அழிந்து போய்விடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் வந்து நந்தி மன்னனுடைய ஆற்றலை புகழ்ந்த காரணத்தினால இது வந்து பாடான் பாட்டு, அதாவது பாடான் திணைன்னு சொல்லுவாங்க. நம்ம புறப்பொருளில் படிச்சிருப்போம். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை, பாடான் திணை. பாடப்படக்கூடிய ஆண்மகனது ஒழுகலாறுகள், அவனுடைய கல்வி, அவனுடைய வீரம், அந்த கொடை, இது மாதிரியான சிறப்புகளை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய காரணத்தினால இந்த பாடல் வந்து பாடான் திணை சார்ந்த ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. அப்போ இந்த பாடல் நாலு வரி தான் இருந்தாலும் இதில் நிறைய கருத்துக்கள். அப்போது எதிரிகள் வந்து கடல் மாதிரி படைகளை வைத்திருந்தாலுமே கூட இந்த மன்னன் வந்து சிறந்தவன். நூல் மாதிரி, அதாவது நூலாகிய கடலை அறிந்தவன், நான்கு கடைகளு க கடல்களுக்கும் ஒரு தலைவனாக விளங்கக்கூடியவன். அந்த நந்தி மன்னனுடைய அந்த கடைப்பருவம் கோபத்தினால துடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த எதிரிகள் வந்து அழிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிற கருத்தை இந்த பாடலில் நமக்கு புரிய வைத்திருக்கிறார்கள். இதை நேரடியாக படிக்கிறப்போ, நூல் கடல் புலவன் உரை வெண்திரை நாள் கடற்கு ஒரு நாயகன் நந்தி தன் கோல் கடைப்புருவம் துடிக்கும் துணைவேல் கடற்படை வேந்தர்தம் வீரமே அப்படிங்கிறதாக பாடல் அமைந்திருக்கிறது. அப்போது வேல் வச்சுக்கிட்டு கடல் மாதிரி எதிரிகள் படை வந்தாலுமே கூட இந்த நூல் கடலை அணிந்த நான்கு கடலுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த நந்திமனுடைய கடைப்புருவம் துடிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய கடல் மாதிரி படைகள் வந்தாலும் நந்தி அழித்து விடுவான் அப்படிங்கிற செய்தி, அந்த பகலுடைய வீரம் அழியும் அப்படிங்கிற செய்தி இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி.